வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோபியில் உள்ள தனது வீட்டில் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan செய்தியாளர்களை சந்தித்தார்.
அரசியல் ரீதியாகவோ மற்ற ரீதியாகவோ யாரையும் நான் சந்திக்கவில்லை. அதுபோன்ற ஒரு தவறான செய்திகள் வந்தவுடன் பல்வேறு தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் செய்தியை சொந்த வேலையாக சென்றிருக்கிறேன், என் மனைவி பார்த்துவிட்டு நான் திரும்புகிறேன் என்று தெளிவாக அவரிடத்திலே நான் சொல்லி எல்லோரிடத்திலும் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரையிலும் இந்த இயக்கம் வலிமை பெற வேண்டும், அனைவரும் ஒருங்கிணை வேண்டும் என்ற நோக்கம் மட்டும்தான் எனக்கு இருக்கிறதே தவிர, புரட்சித் தலைவர் கண்ட கனவு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய சட்டமன்றத்திலே உரையாற்றுகிற போது நூறாண்டு காலம் இந்த இயக்கம் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு பல்வேறு தியாகங்களை செய்து தொண்டர்கள் இந்த இயக்கத்தை உயிர் மூச்சாக இருந்து கொண்டிருக்கிற இந்த இயக்கத்தில் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், இந்த இயக்கம் வலிமை பெற வேண்டும் நோக்கத்தோடு தான் அன்றைய தினம் இந்த செய்திகளை நான் வெளியிட்டேன். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலும் என்னுடைய குறிக்கோள் ஒன்றுதான். ஆகவே அந்த குறிக்கோளின் அடிப்படையில் நேற்றைய தினம் பொதுவாக யாரையும் நான் சந்திப்பதற்கு இல்லை, சந்தித்ததும் இல்லை, அரசியல் ரீதியாக யாரிடத்திலும் நான் பேசவும் இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். ஆகவே நல்லது நடக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒருமித்த கருத்துக்கள் அவன் மனதிலே இருக்கிறது. ஆனால் அதை பற்றி யார் என்னிடத்திலே பேசினார் என்பது சஸ்பென்ஸ் என்று சொல்வார்கள், வெளியிட இயலாது. ஆகவே எல்லோருடைய உள்ளங்களிலும் இருப்பது அதுதான். இன்று வரையிலும் நான் சொன்ன செய்திகளை AuntyComments என்று சொல்வார்கள், அது யாரிடத்திலும் இதுவரையிலும் கொடுக்கப்படவில்லை என்பதை எல்லோருடைய மனதிலும் ஒன்றிணைந்து வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலை இருக்கிறது என்பதைத்தான் அது எடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறது.
சார், அப்போ இப்போ ஓபிஎஸ் டிடிவி தவிர இப்போ அதிமுக மூத்த நிர்வாகிகள் உங்களோட இந்த முன்னாள் அமைச்சர் அவங்க இந்த கருத்துக்கு உடன்பாட்டோடு இருக்காங்களா சார்? அவங்க ஏதாவது தொடர்பு கொண்டிருக்காங்களா இது வரைக்கும் உங்களோட?
சஸ்பென்ஸ் என்று சொல்வது தான் த சரியாக இருக்குமே தவிர யார் பேசினாலும் யார் பேசவில்லை என்பதை இப்போது சொல்வதற்கு வாய்ப்பில்லை.
சார், இந்த ஒருங்கிணைப்பு பணி தேர்தலுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு முடிவுக்கு வருமா சார்? எப்படி இருக்குங்க? ஏன்னா தேர்தலுக்கு குறைந்த காலமே இருக்கிற சூழ்நிலையில் அதுக்குள்ளே இது ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி இருக்கு?
அது அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க மறுபடியும்.
இல்லை, இப்போது அவர் இப்போது சூழ்நிலைகளில் அவரை யாரையும் சந்திப்பதற்கு இப்போது வாய்ப்பில்லை.
Chennai வேலப்பன் சாவடி ஏசிஎஸ் கல்லூரியில் எம்ஜிஆர் பல்கலை நிறுவனர் மற்றும் புதிய நீதிக்கட்சி தலைவர் ஏ சி சண்முகத்தின் நிறுவனர் நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவையொட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
ஜிஎஸ்டி வரி குறிப்பு மத்திய அரசை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய பாரத பிரதமர் நீண்டு சிந்தித்து திரு மத்திய நிதியமைச்சர், தமிழ்நாட்டைச் சார்ந்த நிதியமைச்சர் நிர்மலாஜி அவர்கள் இந்த அறிவிப்பை அறி அறிவித்திருக்கிறார்கள். பாரத பிரதமர் இதனுடைய நோக்கம் நாடு எந்த அளவுக்கு மாறும் என்பதை அறிவித்திருக்கிறார்கள் அவர்களுடைய உரையிலே. முன்பு பத்தாண்டு காலத்துக்கு முன்பு இருந்த வரியை விட இப்பொழுது அந்த வரிகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. முன்பெல்லாம் வேட் என்று இருக்கும், அது பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது. அந்த வேட் இல்லாமல் ஐந்து சதவீதத்திற்கு நான்கு கட்டமாக இருந்த வரியை ஐந்து சதவீதம், பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு இருந்தது. அது இப்போது ரெண்டு ஸ்லாபாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஐந்து ஒன்று, பதினெட்டு ஒன்று, இந்த இரண்டு ஸ்லாப்களே வருகிறது. ஆகவே ம நடுத்தர மக்களுக்கு தேவையான அத்துணை வசதிகளையும் இந்த வரி குறைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு நாட்களாக தொலைக்காட்சியிலே பாருங்கள், தொலைக்காட்சி பெட்டிகள், ஏசி மின் மின் சாதனங்கள் இவையெல்லாம் மக்கள் வா வாங்க குவிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு வரப்பிரசாதமாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. பொருளாதாரத்திலே நாடு வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு இது அடித்தளமாக அமையும். இது ஒரு பொற்கால திட்டம் என்று என்னால் இதை கூற முடியும். ஆகவே நடுத்தர மக்களும் ஏழை எளிய மக்களுக்கும், அதே போல் சிமெண்ட் விலையில இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு ஆகி இருக்கிறது. ஆகவே கார் இருபத்தெட்டிலிருந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது பொருட்களுக்கு விலைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தெட்டிலிருந்து பல பதினெட்டுக்கு வந்திருக்கிறது, பதினெட்டில் இருந்தது ஐந்து சதவீதத்திற்கு வந்திருக்கிறது. மொத்தத்தில் ஒரு அற்புதமான பொன்னான ப பட்ஜெட் என்று இதை அறிவிக்க முடியும். ஆகவே இந்தியாவினுடைய மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதினான்காம் இடத்திலே இருந்த இந்தியாவை ஐந்தாவது இடத்திற்கு கொண்டு வந்த பெருமை பாரத பிரதமருக்கு சேரும். ஆகவே அண்ணா வழியிலே புரட்சித் தலைவர் அண்ணாவும் தூய்மையான ஆட்சியை கொண்டு வந்தார்கள், புரட்சித் தலைவர் தூய்மையான மக்கள் நல ஆட்சியை கொண்டு வந்தார்கள். ஆகவே தான் விஜய் அதை கை அதில் கையில் எடுக்கிறார்.
வடகிழக்கு பருவமழை துவங்கவுள்ள நிலையில் நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு அபாயம் உள்ள பகுதிகள் குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது.
இதன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து குன்னூர் தீயணைப்பு நிலையத்தில் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் வெங்கடாச்சலம் வருடாந்திர ஆய்வு மேற்கொண்டார். தீயணைப்பு வீரர்கள் தீ விபத்துகள் மற்றும் பேரிடர் காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை செயல்முறை விளக்கத்துடன் செய்தனர். இதில் தீ விபத்து ஏற்பட்டால் துரிதமாக அணைக்கும் நடைமுறை, புகை மூட்டங்களில் ஆக்சிஜன் சிலிண்டர் பயன்படுத்தி மீட்பு நடவடிக்கைகள், கட்டிடங்கள் மீது ஏறி மீட்பது போன்ற பல்வேறு பயிற்சிகள் இடம்பெற்றன. மேலும் வரும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை எதிர்பார்க்கப்படும் வடகிழக்கு பருவமழைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. நிலைய அலுவலர் குமார் தலைமையில் முன்னணி தீயணைப்பாளர்கள் சுப்பிரமணி, முரளி, கண்ணன் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர். ஆத்தூர் தலைவாசல் பகுதியைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவருக்கு சொந்தமான நிலத்தை அளவீடு செய்ய விண்ணப்பித்தார். நிலத்தை சர்வே செய்ய வேப்பம்பூண்டி விஏஓ ராமசாமி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத மகேந்திரன் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் கொடுத்தார். விஏஓ ராமசாமியிடம் லஞ்ச பணத்தை மகேந்திரன் கொடுக்கும் போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக ராமசாமியை பிடித்து கைது செய்தனர். அவரை சஸ்பெண்ட் செய்து ஆத்தூர் ஆர்டிஓ தமிழ்மணி உத்தரவிட்டார்.